ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவின் பதினாறாவது ஜனாதிபதி. அவர் வாழ்க்கை கதையை பார்ப்போமா? ஏழு வயதில் அவரது குடும்பம் அவர்களுக்கு சொந்தமான இந்தியானா பண்ணையை இழந்தது. பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு வேலைக்கு சென்றார். இரண்டு வருடங்களுக்கு பிறகு அவருடைய தாய் இறந்து விட்டார். இருபத்தி இரண்டு வயதில் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறார். ஒரே வருடத்தில் அந்த தொழில் திவாலானது. மாநில தேர்தலில் நின்று தோல்வியடைகிறார். ஒரு கடையை பார்த்துக் கொள்ளும் மேலாளர் வேலைக்கு செல்கிறார். ஒரே மாதத்தில் வேலையை விட்டு நீக்கப்படுகிறார். சட்டக்கல்லூரி படிக்க விண்ணப்பிக்கிறார். அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நண்பரிடம் கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறார். ஒரே வருடத்தில் அந்த தொழிலும் திவாலானது. வாங்கிய கடனை அடைக்க பதினேழு வருடங்கள் ஆகின. அவருடைய காதலி டைபாய்டு ஜுரம் தாக்கி உயிரிழக்கிறார். மீண்டும் தேர்தலில் நின்று தோல்வியடைகிறார். அவரின் மூன்று வயது மகன் உயிரிழக்கிறார். கடைசியாக ஒரு தேர்தலில் வெல்கிறார். ஆனால் மறு தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை இழக்கிறார். அமெரிக்க செனட் தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் தோல்வியை தழுவுகிறார். துணை ஜனாதிபதி வேட்பாளராக அவரது சகாக்களால் பரிந்துரைக்கப்படுகிறார். வேட்பாளர்களில் கடைசி இடத்தை பிடிக்கிறார். இரண்டு வருடங்கள் கழித்து மீண்டும்